அனைவருக்கும் வணக்கம். காலச்சக்கரத்தில் ஏழாவது ராசியாக அமைந்திருக்கிறது இந்த துலா ராசி. இந்த துலா ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான். இது ஒரு காற்று ராசி. இந்த தா ராசிக்காரர்கள் இந்த ராசி சிம்பிளை பார்த்தீங்கன்னா தராசு. இந்த தராசு எப்படி நீதியும் நியாயத்தையும் கட்டுக்குள்ளே வைத்திருக்கோ அதே மாதிரி தான் நம்மளுடைய துலா ராசி அன்பர்களும் பெரும்பாலும் நீதியும் நியாயத்தையும் கட்டுக்குள்ளே வைத்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களும், சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் இந்த துலா ராசியில் அடங்கும். இந்த துலா ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், தொழில், வியாபாரம், நிதி நிலைமை இதெல்லாம் எவ்வாறு அமைய போகுது, இந்த புரட்டாசி மாதத்துலேருந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாற்றத்தை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி நாங்களுடைய நாங்கள் சொல்கிற குண அதிசயம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வகையிலையோ உறவினர்கள் வகையிலையோ ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்மளுடைய துளாராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் புரட்டாசி மாத ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிற ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி, நம்ம வாங்க நம்மளுடைய துளாராசி அன்பர்கிட்ட இருக்கிற பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்களுடைய தோற்றம் பார்த்திங்கன்னா ஒரு அழகான தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி ஆதி அதிபதி யார்? கலைகளுக்கு சொந்தமானவர் சுக்கிர பகவான். அதனால் பெரும்பாலும் இந்த துளாராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா கருப்பாக இருந்தாலும் கலராக இருந்தாலும் உங்களுடைய தோற்றம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். கண்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான கண்கள் இருக்கும். அகன்ற முகம் உடையவர்களாகவும் நல்ல உயரம் கவர்ச்சியான தோற்றமுடையவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இந்த துளாராசி அன்பருங்க ரொம்ப எல்லார்கிட்டையும் பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. ஒற்றுமைக்காக அதிகம் பாடுபடக்கூடியவங்களாகவும் இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. சாத்வீக குணம் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். நினைத்ததை செய்து முடிப்பாங்க. தியாக குணம் கொஞ்சம் இருக்கும். பொறுமை உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த துளாராசி அன்பர்கள் கொஞ்சம் பக்திமான்கள். சாஸ்திர சம்பிரதாயம் எல்லாம் அதிகம் ஈடுபடக்கூடியவங்க. தந்தை வழியில் அரசு சார்ந்த வருமானம் ஒரு சிலருக்கு அமைந்திருக்கும். அரசாங்க வருமானம் அவங்களுக்கு பெரும்பாலும் ஒரு சிலருக்கு கிடைக்கும். அதே மாதிரி தந்தையில் தந்தை வழி உறவுகள் வகையில் கால் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். அல்லது அவங்களுடைய முன்னோர்கள் வகையில் யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த கால் சம்பந்தமான பிரச்சனை இருந்திருக்கும். அதே மாதிரி இந்த துலா ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக ஏதாவது ஒரு சின்ன உடல் உபாதை இருந்துக்கிட்டே இருக்கும். சொத்து சம்பந்தமான பிரச்சனை இவங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். தந்தை வழியில் மனநல பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது ஒருத்தர் உங்களுடைய முன்னோர்கள் இருந்திருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு ஏற்ற தொழில் பார்த்திங்கன்னா விவசாயம், ஜவுளித்துறை, பல்பொருள் அங்காடிகள் மூலியம் நல்ல ஒரு வருமானம் உங்களுக்கு இந்த தொழிலில் ஏற்ற தொழிலாக இருக்கும். வ வருமானத்தில் மிச்சம் அதிகம் இருக்காது. அதே மாதிரி எந்த அளவுக்கு வரவு இருக்கோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு செலவுகளும் கொஞ்சம் வரதான் செய்யும். நண்பர்கள் அதிகம் இருப்பாங்க. அரசியல் அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க நண்பர்களாக இவங்களுக்கு பெரும்பாலும் இருப்பாங்க. அவர்களால் இவங்களுக்கு ஓரளவுக்கு ஆதாயம் இருக்கும். மூத்த சகோதரர்கள் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடியவங்கள இந்த துளாராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. கொஞ்சம் கோபப்பட படக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. வெளிநாடு செல்றதுக்கான யோகம்லாம் இவங்களுக்கு இருக்குது. நீண்ட பயணத்திற்கு அதிக செலவு செய்யக்கூடிய ஒரு நபராகவும் இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. சேமிப்பில் அதிக நாட்டம் இருக்காது. பண பற்றாக்குறை இவங்களுக்கு எப்பவும் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். திருமணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தடையும் தாமதமும் ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி இந்த துளாராசி அன்பர்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருந்திருக்கும். கஷ்டத்தை அனுபவித்து தான் மேலும் மேலும் முன்னேறி வந்திருப்பாங்க. அதே மாதிரி பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா சுகவாழ்வு இவங்களுக்கு இருக்கும். வாழ்க்கையில் பெரும்பாலான பகுதியை மற்றவங்களுக்காக வாழக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள். சுய முயற்சியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி இவங்களை படிப்பில் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். சட்டக்கல்வி இவங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். அதே மாதிரி இந்த துளாராசி அன்பர்களுக்கு பதவி இதெல்லாம் தாமதமாக தான் கிடைக்கும், டக்குன்னு கிடைச்சிடாது. குழந்தை பேர்லாம் அவங்களுக்கு இருக்குது. இவங்களுடைய குலதெய்வம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ரோஷமான குலதெய்வமாக, அதுவும் சுடுகாட்டுக்கு அருகில் இருக்கிற மாதிரி ஒரு குலதெய்வமாக இவங்களுக்கு குலதெய்வம் அமையும். சரி, நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த துளாராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமு சுய சிந்தனையுடன் செயல்படுவீங்க. எதிர்காலத்தை பற்றி ஒரு பயம் இந்த டைம் இருக்கும். எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமித்து வைக்கணுங்கிற சிந்தனை மேலோங்கும். அதனால் இந்த டைமு கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிங்க. விரயஸ்தானத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்ய நடக்க இருக்கிறதுனால மன உளைச்சலும் கோபமும் கொஞ்சம் அதிகமாக இந்த மாதத்தில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பயணங்களால் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளும் இன்னல்களும் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு பிடித்த பொருளில் யாராவது ஒருத்தர் திருடுறதுக்கோ அல்லது களவு போகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மேலதிகாரிகளால் சின்ன சின்ன கெடுபிடிகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த துளாராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த துளாராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதனால திட்டமிட்டு செயல்படுறதுனால நல்ல ஒரு யோகம் இந்த மாதம். அதே மாதிரி இடம் வாங்குவது, விற்பது போன்ற விவகாரங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு யாராவது ஒருத்தர் சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. விவசாயிகளுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. தலைமையை கொஞ்சம் அனுசரித்து செல்வதனால உங்களுக்கு நன்மை நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய மேல் அதிகாரிகளால் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சில மாற்றங்கள் இந்த டைமு நடக்கும். அதே மாதிரி நேரம், காலம், சூழ்நிலையை அறிந்து செயல்படுறதுனால இந்த பொறுத்த வரையிலும் நீங்கள் இதெல்லாம் அறிந்து செயல்படுறதும் அதே மாதிரி மற்றவங்கள அனுசரித்து செல்வதும் உங்களுக்கு நன்மையை தரும். குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பம் அதிகம் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய கால பைரவரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு. ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அதனால் நினைத்ததை சாதிப்பீங்க. வியாபாரம் தொழிலில் இருந்த தடை எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். மறைமுகமாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட அவங்களுடைய தொல்லையெல்லாம் கூட இந்த மாதத்தில் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. சமூகத்தில் ஒரு தனி அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இப்போ இருக்கும். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால விவசாயத்தில் சின்ன சின்ன குளறுபடிகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த குளறுபடிகள் அனைத்துமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். லாபம் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த டைமு நீங்கள் செய்து முடிக்கிறதுனால மற்றவங்க முன்னாடி நல்ல ஒரு பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். விரும்பிய இடத்தை இந்த டைமு வாங்குவீங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க. ஏன்னா குரு பகவானின் பார்வை தனஸ்தானத்தில் உண்டாவதுனால செலவுகளை கொஞ்சம் சமாளிக்க முடியாது. வரவுக்கு மீறி செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் இந்த டைமில் கொஞ்சம் தலைமைக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நவகிரகங்களை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். துலா ராசியில் விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் நன்மை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. குருவின் பார்வையால் வில விரைய செலவுகள் கொஞ்சம் கட்டுக்குள்ளே வரும். நெருக்கடியாக இருந்த ஒரு பிரச்சனை கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வாழ்வில் இருந்த பயம், அந்த இனம் புரியாத ஒரு கவலை, இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் செய்திருப்பீங்க. ஆனால் வருமானம் ஒன்றுமே இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஆதாயமாக மாற இருக்கு. அத்தியாவசியத்துக்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த நிலைமை இனி மாறப்போகுது அப்படின்னே சொல்லலாம். இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக அமைந்திருக்கு. குருவினால நிம்மதி உண்டாகும். எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் இருக்கும். கொடுத்த வாக்கை இந்த டைமு காப்பாற்றுவீங்க. குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உடல்நிலையில இருந்த அந்த பிரச்சனையும் படிப்படியாக சீராக ஆரம்பிக்கும். நினைத்ததை சாதிப்பீங்க. அதே மாதிரி ராகுவின் அருளும் இந்த டைம் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கிறதுனால நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு உலகளந்த பெருமானை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். Thank you.